நர்மதே ஹர். இன்றைய நர்மத புனித பயணம் இனிதே தொடங்குகிறது. மகா பெரிய புனித பயணம், பெரிய நடைப்பயணம். 20.11.2024 காலை மணி 5:50. கஜானன ஆசிரம், ஓம்காரேஸ்வர்.
अच्छा। वो तो आपको दिखाई दी है जगह। तो मोबाइल बज जाता था, किसी का आरती का टाइप करता था रात में 2-3 बार बजा किसी का मोबाइल, तो मतलब ये घंटी लगी होता आरती जैसी करता था।
நம்முடைய சாமான் ஆக நம்ம புறப்படுறோம். வணக்கம். மணி காலை 7 மணி. இன்னும் நம்ம ஓம்காரேஸ்வரர் தான் இருக்கோம். வந்து காஃபி சாப்பிட்டேன். இப்போ பொழுது நல்லா விடிஞ்சிடுச்சு. முத முத எடுத்தவொடனே மேலே வந்த பிறகு நம்ம நர்மதை நதியை நம்ம தரிசிக்கிறோம். இதுதான் புண்ணியம். இதை ஒட்டியே நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் ஓம்காரேஸ்வருடைய 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று. இந்த பாலம் தான் மிக முக்கியமான பாலம். இதுதான் என்ட்ரன்ஸ் பாலம். பஞ்சமி சஷ்டி ஆயிடுச்சு தேய்பிறையில். காஃபி சாப்பிட்டு மேலே வந்தேன். உடனே இந்த நதி தெரிஞ்சிச்சு. தினைக்கும் இந்த நதியை பார்க்கணும். 3 நாளைக்கு ஒரு தடவை பார்த்தே தீரணும். சப்போஸ் இதை விட்டு விலகி போகக்கூடாது. மிகப்பெரிய நியதி இருக்குது. இந்த நர்மதை நதியை ஒட்டியே போகணும். ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி வெளில போயிடக்கூடாது. பரிக்கிரமாவுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அடிக்கடி நர்மதா பார்க்க பார்க்க நமக்கு அப்படியே மீன்ஸ் அதுதான், இதுதான் மெயின் இல்லையா? இதை வச்சு தான் நம்ம இந்த சிலை ரூபமோ வேறு ஏதோ கிடையாது. இந்த நதி தான் தாயை விட உயர்ந்தது நதி நீர். ஸோ அப்படி ஒரு கான்செப்டில் நான் வணங்குறேன். சிலை ரூபத்துக்கு கூட அவ்வளோ மிதோ வைத்தாப்புல தான் இருக்குது ஜோதிர்லிங்கம். அதை தரிசிச்சாச்சு. இதை பார்த்த உடனே திருப்பி வந்துட்டேன். இது எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை நீரை குடிக்கணும். எத்தனையோ நதிகள் இருக்குங்க, சொல்லக்கூடாது. அதான் அருமையாக இருக்குது. கங்கை இருக்குது, காவேரி இருக்குது, துங்கபத்ரா, கோதாவரி, கிருஷ்ணா. இந்த மக்கள் இந்த அப்படி போட்டுறாங்க நர்மதை நதியை. அதான் பார்த்தோன்னே அப்படியே வந்தேன், பார்த்தேன். இதுக்கு அப்படியே அந்த பக்கம் வருது பார்த்தீங்களா, அது காவேரி. இது ஒரு தீவாட்டம். ஓம்காரேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கிறது ஒரு தீவாட்டம்.
டேம்ல திறந்து விட்டாங்கனாக்கா இந்த மலை மேலே மோதி ரெண்டாக பிரியுது. இது நர்மதை, அது காவேரி. அங்கே போய் திருப்பி சம்மதி நம்ம அது பார்ப்போம். 2 கிலோமீட்டரில் அது சங்கமிக்கும், காவேரி சங்கமம்ட்டு. அதையும் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம இதை பார்த்தாச்சு. மிக சிறப்பாக இருக்குது. நந்தியாவட்டை வாங்க, நிறைய பேசுவோம். இந்த ஊர் மக்கள், இந்த ஊர் மொழி, இந்த ஊர் கலாச்சாரம், இந்த ஊர் உணவு எப்படி வரவேற்கிறாங்க. அன்பு நேயர்களே வாங்க, இது ஒரு புதுமையான அனுபவம். The new experiments.
मंदिर जाते हैं तो सामान आ जाते हैं।
Madam offer बड़े
ठीक है ठीक है, चढ़ा देंगे भगवान को।
பிரம்மேஸ்வர் கோயில்.
और आगे से ले लो, बोर्ड नहीं है, बोर्ड आ।
இந்த கரையோரமாகவே நடக்கணும். இந்த கரையோரமாகவே நடக்கணும்.
अरे बोट में जाएंगे क्या परिक्रमा संगम क्या?
यहाँ से
बोलना क्या परिक्रमा?
நண்பர்களே, 2 பாதை இருக்குது. சரியான சாலை வசதி உள்ளது. இன்னொன்று நர்மதை ஆறு கரை ஓரமாகவே போகிறது. நான் தான் சரவணன், இதை குறும்புகார பிள்ளையாச்சே, சாகசம் அட்வென்ச்சர். நம்ம கரை ஓரமாகவே போகிறோம். நாம CVS நாம இந்த பார்க்குறவங்க எல்லாரையும் என் கூடயே அழைச்சிட்டு போக போகிறேன். இப்போ நாம் இருக்கிறது ஓம்காரேஸ்வரர் தான். 1 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். இன்னும் 3449 கிலோமீட்டர் இருக்குது. என் கூட நடக்க போகிறீங்க. வாங்க வாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனாக்கா நர்மதை காவேரி சங்கமம் வரும். நம்ம ஊரில் ஓடுது பார்த்தீங்களா? தலைக்காவேரி, ஸ்ரீரங்கப்பட்டினம், ஒகேனக்கல், ஈரோடு, திருச்சி, திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, கும்பகோணம், மாயவரம். அந்த காவேரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த காவேரி அதோடைய பேரை கொண்டது இங்கே ஒரு அதே போல் நதி. அங்கே ரொம்ப படுவேகமாக போகும். அந்த ஏன்னா டேமில் திறந்து விடுற தண்ணி ஓம்காரேஸ்வரர் குளிப்பாங்க, அதனால் கொஞ்சமாக தண்ணி இந்த பக்கம் வரும். அந்த பக்கம் அதிகமாக தண்ணி விடுவாங்க. அங்கே போன செப்டம்பர் மாதம் வந்து குளித்தேன். பார்க்கலாம், இன்னும் 2 கிலோமீட்டர் போனால் பார்க்கலாம். அந்த என்னுடைய ஃபோன் அவ்வளோ எஃபெக்டிவ் கிடையாது தெரியறதுக்கு. அந்த இடத்துல இருக்குது நர்மதா காவேரி சங்கமம். பார்த்துக்க. வேறு எந்த அனுபவம் வேணாங்க. இந்த நதி அவ்வளோ புனிதமானது. நான் வணங்குறேன், எப்போதும் வணங்குவேன். தண்ணி அவ்வளோ பியூராக இருக்குது.
ஆற்றில் காலை விடும் முன் அதன் ஆழத்தை கவனி. இந்த பிரின்சிபல் எனக்கு எப்போதுமே இருக்கும். ரொம்ப எந்த விஷயத்துலையும் அது போல் எங்கே ரொம்ப ஜாக்கிரதையாக அணுகுவேன். தண்ணிகிட்ட போகும்பொழுது எப்படி இருக்குமோ, எந்த சூழ்நிலை இருக்குமோ, எந்த விஷயத்தையும் அப்படி அணுகணும். ஆனால் நான் அணுகணும், மோதி பார்க்கணும். மோத முடியாதுப்பா. ஒரு கையில் இங்கே அள்ளி விடக்கூடாது, ரெண்டு கையிலையும் குடிக்கணும். ஏதோ குடிக்கிறான் தண்ணியை, புனிதமான நீரை குடிப்போம். நர்மதை காவேரி சங்கமம் எய்த்தாப்புல தெரிகிறது. டே 1 ஒரு 1 ஹவரில் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், 2 ஹவர்ஸில் நல்ல ஒரு இயற்கையான காட்சிகள். இது தேவையா? எஸ், அவசியம் தேவை. எதுக்காக தேவை? ஏன் தேவை? நகரத்தில் இருக்கிற பொல்யூஷன் சுத்தமாக கிடையாது. அப்படியே நம்ம ஒரு பாடியையும் சோலையும் உடலையும் மனதையும் பூஸ்ட் பண்ணிக்கிறாப்புல இது.
நண்பர்களே, ஒரு 3 கிலோமீட்டர் வந்திருப்போம், அவ்வளோதான். இன்னும் 3447 கிலோமீட்டர் இருக்குது. இது தேவையா? அவசியம் தேவை. நர்மதேஹர் கோயே நர்மதேஹர். ஓம்காரேஸ்வர் காட்டு வழியாக பயணத்தை ஆரம்பித்து இப்போ மோர்டக்கா போகக்கூடிய முக்கியமான சாலை வழியை நம்ம வந்திருக்கோம்.
போட்டிருக்கு பாருங்க, கஜானன் ஆசிரம் 3.1 கிலோமீட்டர். நாம் காத்தால 6 மணிக்கு ஆரம்பித்தது, மணி 10ஆவது. வெறும் 3 கிலோமீட்டர் தான் நாம் கடந்து வந்திருக்கோம். ஆனால் நம்ம காட்டு வழியில் ஒரு நல்ல அனுபவத்தை நம்ம பெற்றோம். நல்ல இயற்கையான காற்று, நல்ல தண்ணி, ரொம்ப ரசித்தேன். ஆக்சுவலி நாம் இந்த பக்கம் போகணும். ஸ்ட்ரைட் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம இந்த பக்கம் போக வேண்டியிருக்கு. மோர்டக்கா வரும். உங்களுக்கு அந்த ஷைன் போர்டு ஷைனை காட்டுறதுக்காக அவங்க பின்பக்கம் வரேன். இந்திரா சாகர் பாங், அது இந்திரா சாகர் டேம் இருக்குது, மிகப்பெரிய அருமையாக இருக்கும். புர்னாபூர், மகேஸ்வர், இந்தோர், மாண்டு, உஜ்ஜயினி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்தூர் 77 கிலோமீட்டர், உஜ்ஜயினி 138 கிலோமீட்டர், மகேஸ்வர் 65. முக்கியமானவங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஓம்காரேஸ்வரர் நாம் தெற்கு கரை வழியாக, நம்ம தெற்கு நர்மதை கரை வழியாக நடக்கிறோம். நம்ம குஜராத் வரைக்கும். இப்போ இருக்கிறது மத்திய பிரதேஷ், அப்புறம் மகாராஷ்டிரா வரும், அப்புறம் குஜராத் வரும். குஜராத் கடைசியில் அரபிக்கடல். அரபிக்கடலேருந்து நம்ம போட்டில் கிராஸ் பண்ணி அப்படி வருவோம். அது வரைக்கும் நாம் தெற்கு கரை வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். இது ஒரு பாயிண்ட்டு. ஓகே.